ஆனுவல் டேக்கு இருக்கிறவங்க.
எப்படி அதுக்குள்ளே கல்லுக்குள்ளேயே தான் இருந்துச்சுன்னா இல்லை உள்ளே போய் உள்ளே போகிற மாதிரி பார்த்தீங்களா பாம்பு?
கல்லுக்குள்ளே இருந்துச்சுனே, கீ கல்லுல இருந்துச்சு.
ஆ சரி, உள்ளே போ. உள்ளே போ, நான் கயிறு எடுத்துகிட்டு வரேன். ஓடு, கடைசி போய் படுத்துக்க. கயிறு
இப்போ போயிடும்.
மருந்து மாதிரி பிடிச்சா மை பாம்பு இல்லைப்பா ஸ்ரீராம் கொடுத்தாங்கண்ணா.
இதுக்குள்ளே போ, நாங்கள் தான் பார்த்துருக்கோம்.
பெரிய சாமி தங்கச்சி தங்கச்சி
இல்லை, நாகலை நாகலை அதுக்குள்ளே தான் இருக்கு.
அப்படியே வளையத்துக்குள்ள அப்படியே பிடிச்சேன். வளையத்துக்குள்ளேயே அந்த அந்த கம்பி அந்த சும்மா அந்த கொத்து மாதிரி கொண்டு வரானே, அது என்னமோ அது ஒரு
பார்த்தீங்களா? இது மூவ்மெண்ட் இருந்துச்சா?
இதுக்குள்ளே இருக்கு பார்த்துருக்காங்க.
இல்லை வெளியில் எட்டி பார்த்த மாதிரி எதுவும் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம்
வெளியே எட்டி பார்த்து இல்லை வரல, அது உள்ளுக்கே கொஞ்சம் பள்ளத்தில் கிடக்கு.
டார்ச் எதுவும் வச்சுருக்கீங்களா?
யாரும் இல்லை, இல்லை வீட்டில் அவங்க வீட்டில் வச்சுருப்பாங்களா? அந்த கல்லை தனித்தனியாக எடுத்து.
வரேன் வரேன் இருங்க. முதல் என்ன பாம்புன்னு பார்த்துக்குறோம்.
ஆ சரிங்க சார்.
பார்த்து எடுங்க, லைட்டை வாங்கி கொடுப்பாங்க.
இந்தா அவங்க வாங்கிட்டு வராங்க. கயிறு வச்சுருங்க.
ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா புது ஸோ மறுபடியும் பாருங்கள், புது பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ அப்படி அடிங்க சார், அப்படி அடிங்க சார்.
ஸோ குளிர் அதிகமாக இருக்குங்க. கனகனப்புக்காக பாம்புகள் வந்து தங்குவாங்கன்னு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூப்பிட்றாங்க. இல்லை
போன கூட பிடிக்க ஆள் வேணும்.
நடக்கிறா.
சரிங்க,
ஆஹா,
ஐயோ புடிச்சிட்டாருடா.
அமைதியாக மட்டும் இருங்க.
ஆ
இல்லை இல்லை அங்கே நான் வந்துடுவேன், அமைதியாக மட்டும் இருங்க.
கொண்டு வருவாருண்ணே, நீ அங்கே இருங்க.
வாடா வாடா தங்கப்பிள்ள வா. எதை எதை இழுத்துட்டு வரேன் பாரு.
என்ன
பையே ஏ பையப்பா பையடா பையடா.
அமைதியாக மட்டும் இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க, அமைதியாக இருங்க. சப் பயப்படாத. ஏன் இல்லையா இல்லையா தண்ணி எதுவும் வச்சுருக்கீங்களா வாளியில்?
வாளி இல்லையா?
அது வர வாளி தண்ணி இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். இரியா இரியா இரியா, உனக்கு தான் தண்ணி.
ஊத்திட்டீங்களா? அந்த வாளில தண்ணி இருக்கா?
அதான் தண்ணி மட்டும்.
அந்த கூட இருக்கு. ஏய்.
பாம்பு. ஏய், தண்ணியை கொண்டாடு.
தண்ணி தண்ணி மட்டும்.
அந்த அந்த வாளியில இருந்து.
இருங்க, அமைதியாக இருங்க.
ஆ, ஆமா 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 ஆமா. அது வேற, இது வேற.
எப்படி அதுக்குள்ளே கல்லுக்குள்ளேயே தான் இருந்துச்சுன்னா இல்லை உள்ளே போய் உள்ளே போகிற மாதிரி பார்த்தீங்களா பாம்பு?
கல்லுக்குள்ளே இருந்துச்சுனே, கீ கல்லுல இருந்துச்சு.
ஆ சரி, உள்ளே போ. உள்ளே போ, நான் கயிறு எடுத்துகிட்டு வரேன். ஓடு, கடைசி போய் படுத்துக்க. கயிறு வரட்டும் வரட்டும். இங்கே வேலை பார்க்குறவங்க நீங்கள் இந்த பலகை ஜாமான் எடுக்கிறப்ப எப்போயுமே கவனமாக எடுங்க. ஏன்னா இப்போ நைட்டு குளிர் அடிக்குது, கனகனப்புக்காக இந்த மாதிரி கட்டடங்கள் இருக்குது. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே வெயில் அதிகமாயிருது.
ஆயிரம்
அப்போ ஈரப்பதத்துக்காகவும் வருவான். ஸோ இதை சுற்றி இருந்துக்கிட்டே இருப்பான். நம்ம நிறையா இது சொல்லியிருக்கோம்.
ம் அடே வெயிலுக்கு தானே முந்தா நாளுக்கு இப்போ மூணு நாலு நாளைக்கு முன்ன
நீங்கள் ஆமாம், இங்கே நீங்கள் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் இன்றைக்கி இப்போ நைட்டு போகிறீங்கன்னா திருப்பி மறுபடியும் காலையில் வர்றப்ப தேங்கி வைக்கிற பொருட்கள் எடுக்கிறீங்கன்னா பாம்பு உள்ளே இருக்கிறதா மைண்ட் செட்டை வச்சு நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் இப்போ, ஏன்னா இப்போ செங்கல் எடுக்க எடுக்க கடைசி வரைக்கும் பாம்பு தெரில பாருங்கள். பயத்தில் தான் அவனும் கடிச்சு வைப்பான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இருக்கு. அது பயத்துல நம்ம
சரி, எப்பயுமே கவனமாக வேலை பாருங்கக்கா.
ஆமா, இங்கதான் முடிச்சாங்க சொன்னாங்க வருவாங்க.
ஆமாம், எடுத்து காட்டுறேன்ல.